இரணியல் அருகே சூறைக்காற்றால் மின்கம்பம் முறிந்து விழுந்ததில் சைக்கிளில் சென்ற தொழிலாளி மின்சாரம் தாக்கி படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் நீலகண்ட பிரசாத், வயது 58. கட்டிடத் தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் இரணியல் அருகேயுள்ள பன்னிக்கோடு பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் உடனே வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது அவர் சைக்கிளில் இரணியல் ஆழ்வார்கோயில் வலியேலா வழியாக சென்று கொண்டிருந்தபோது, திடீரென பலத்த சூறைக்காற்று வீசியது. அப்போது அந்த பகுதியில் நின்ற தென்னை மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து மின்கம்பம் மீது விழுந்தது. இதில் மின்கம்பம் முறிந்து விழுந்து சைக்கிளில் சென்ற நீலகண்ட பிரசாத் மீது மின்கம்பிகள் உரசியது. இதனால் அவர் மீது மின்சாரம் பாய்ந்து படுகாயம் அடைந்தார். உடனே அக்கம்பக்கத்தினர் நீலகண்ட பிரசாத்தை மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவரது முதுகு முழுவதும் தோல் உரிந்த நிலையில் பலத்த தீக்காயம் அடைந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.